இந்த வீடியோல நம்ம கேட்கக்கூடிய ஒரு கதை படித்ததில் பிடித்த ஒரு கதை. தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஹலோ ஆண்களே ஒரு நிமிஷம். மன உறவு சம்பந்தப்பட்ட ஒரு கதை. அதுவும் ஒரு சைக்காலஜி பேஸ்டு ஸ்டோரி. அதுவும் வெறும் சைக்காலஜி இல்லைங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சைக்காலஜி பேஸ் பண்ண ஒரு ஸ்டோரி. ஏன்னா ஃபேமிலி ரிலேஷன்ஷிப், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புங்கிறது வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதை வச்சு தான் இந்த கதை. சூப்பரான ஒரு கதை, கேட்கலாமா? எனக்கு வித்தியாசமா ஒரு பிரச்சனை. என்ன சொல்லு? என்னுடைய ஹஸ்பண்ட் மேல எனக்கு ஒரு திடீர் பொசசிவ்னஸ். என்ன பொசசிவ்னஸ்? இல்ல, அவர் வேலை பார்க்குற இடத்துல புதுசா இன்னொரு லேடி வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. ம், அப்ப அவங்களும் உன்னோட ஆளும் பழகுறாங்களா என்ன? ஆமா. அது உனக்கு பயமா இருக்கா? மிஞ்சி மிஞ்சி போனா அவங்களுக்குள்ள என்ன நடந்துற போகுது? இல்ல, எனக்கும் நீங்க சொல்றத மிஞ்சி மிஞ்சி போனா என்ன நடந்துற போகுதுங்கிற கான்செப்ட் புரியுது. அதை விட என்னுடைய ஹஸ்பண்ட் அது மாதிரி ரொம்ப டீப்பாவே போக மாட்டார். அதுவும் ஒர்க் பிளேஸ்ல அவர் ரொம்ப தெளிவா இருப்பார், ரிஸ்கே எடுக்க மாட்டார். என்ன, இத நீ மனசார சொல்றியா இல்ல சும்மா உன்னை சமாதானப்படுத்திக்க சொல்றியா? இல்ல, ஹார்ட்ஃபுல்லா அவர் மேல உள்ள நம்பிக்கையில தான் நான் சொல்றேன். ஓகே, அப்ப என்னதான் உன்னுடைய பிரச்சனை? என்னுடைய பிரச்சனை என்னன்னா, அவங்க அடிக்கடி மனசு விட்டு ஃப்ரெண்ட்லியா பேசிட்டு இருப்பாங்கல்ல, ஒன்னா ஏதாவது வேலை எடுத்து பண்ணிட்டு இருப்பாங்கல்ல? ஆமா. நான் சொல்றது உனக்கு புரியுதா? ம், புரியுது. அவர் ஆபீஸ்ல திடீர்னு ஆயுத பூஜை வருதுன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆபீஸ் பூரா டெக்கரேட் செய்யறாங்க. அப்படி வேலை செஞ்சுக்கிட்டே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியா பேசிக்கிறாங்க. இது மாதிரி தானே? எக்ஸாக்ட்லி, நான் அதை தான் சொல்றேன். ம், டெல்மி. ஒரு தடவை அந்த லேடியோட ஏதோ பொருள் காணலையாம். அத அவரும் அந்த பொண்ணும் சேர்ந்து அந்த பில்டிங் முழுக்க சுத்தி சுத்தி பேசிக்கிட்டே தேடி இருக்காங்க. இத அவர் பேச்சு வாக்குல என்கிட்ட சாதாரணமா சொன்னார். ஆனா எனக்கு அது ஒரு மாதிரி பொசசிவ்னஸ்ஸா இருந்துச்சு. அதனால உன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சண்டை போட்டியா? நான் ஏன் சண்டை போட போறேன்? நான் தான் மெச்சூர்டு கேர்ளாவே அவர்கிட்ட காமிச்சுக்கிட்டேனே கல்யாணம் ஆனதுல இருந்து. சோ உனக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒருவேளை டீப்பா பழகுனா வர்ற கோபத்தை விட அவங்க ஃப்ரெண்ட்லியா பேசிக்கிட்டு பழகிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிற சீனை கற்பனை செஞ்சா அதை தாங்கிக்க முடியல, அப்படித்தானே? ஆமா. ஒருவேளை உங்ககிட்ட அவரு நல்லா அன்பா இருந்தாலும் உன் கூடவே வேலை செஞ்சுட்டு பேசவே மாட்டாரோ?
கரெக்டா சொன்னீங்க. லீவ் அன்னைக்கு நான் கிச்சன்ல வேலை செய்யற போது அவரும் கூட எதுனா வேலை செஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசிட்டு ரெண்டு பேரும் வேலை செய்யணும்னு எனக்கு இருக்கும். அதாவது பேசணுங்கிறதுக்காக பேசுறதை விட எதுனா ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை ஷேர் பண்ணி அதை செஞ்சுக்கிட்டே பேசுறது நல்லா இருக்கும்னு சொல்ற. அதானே? ரொம்ப நல்லா இருக்கும்ல. ஆண்களுக்கு எப்படின்னு தெரியல, ஆனா பொண்ணுங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆ ஆமா, நானும் இதை படிச்சிருக்கேன். ஒரு கேர்ளை இம்ப்ரெஸ் பண்ண வார்த்தையால மயக்காதீங்க, கூட சேர்ந்து குட்டி குட்டி வேலைகளை செய்யுங்க, குட்டி ப்ராஜெக்ட சேர்ந்து செய்யுங்க, எதுனா போர்ட் கேம் விளையாடுங்க, இப்படி எல்லாம். ம் ஆனா ஆம்பளைங்க அப்படி இருக்க மாட்டேங்கிறாங்களே, ஏன்? ஏன்னா ஆம்பளைக்கு அந்த உணர்வு புரியல. நான் என் பொண்டாட்டிக்கு நல்லா சம்பாதிச்சு கொடுக்கறேன், அன்பா இருக்கேன், அப்புறம் நல்லா மேட்டர் பண்றேன், அப்புறம் அவளை நல்லா மதிக்கிறேன், அவ்வளவுதான், நான் சூப்பர் வாழ்க்கை வாழ்றேன் அப்படின்னு அவனே நினைச்சுக்கிறான். அதான். ஆமா, என்னுடைய ஹஸ்பண்டும் அப்படித்தான். நீ சொல்ல வேண்டியதானே உன்னோட விருப்பத்தை அவர்கிட்ட. இந்த மாதிரி நுணுக்கமான விருப்பத்தை எப்படி சொல்றது? சொன்னா அதை சீரியஸாவே எடுத்துக்க மாட்டாரு. ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு வேற ஏதாவது காமெடியா சொல்லி என்னையும் சிரிக்க வச்சுட்டு போயிடுறாரு. நான் ஏன் மானங்கெட்டு போய் சிரிக்கிறேன்னே எனக்கு தெரியல. அவர்கிட்ட அப்படிதான் மயங்கி போய் இருக்கேன் பாசு. அத நல்லா யூஸ் பண்ணிக்கிறார் அவரு. ஆமா, சில உணர்வுகளை எசன்ஸா பிழிஞ்சு எடுத்து பார்த்தா இதுல என்ன இருக்கு அப்படின்னு அலட்சியமா தோணும். அப்படிதான் நீ உன்னோட புருஷங்கிட்ட திரும்ப திரும்ப உன்னோட நுணுக்கமான உணர்வை சொல்ல சொல்ல அவருக்கு இதுல என்ன இருக்கு அப்படின்னு தான் தோணும். இதுக்கு சொல்யூஷனே கிடையாதுல்ல? சொல்யூஷனே கிடையாதுன்னு சொல்ல முடியாது. திரும்ப திரும்ப நாசூக்கா உன்னுடைய தேவையை சொல்லு, என்னைக்காவது புரிஞ்சுப்பார் அவரு. ரொம்ப தேங்க்ஸ்கா. ஒரு ஆம்பளை தப்பா இருந்தா அவங்கிட்ட சண்டை போடலாம், ஆனா இந்த விஷயத்துக்கு சண்டையும் போட முடியாதே. விடு, ஃபீல் பண்ணாத. நான் பெருசா எல்லாம் கவலைப்படலக்கா. நைன்டி எயிட் பர்சன்ட் நான் ஜாலியா சந்தோஷமா தான் இருக்கேன். அந்த ரெண்டு பர்சன்ட் மனக்குழப்பத்தை உங்ககிட்ட சும்மா நீட்டி முளைக்கி சொன்னேன். ஆனா சொல்ற போதே எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, கவலைப்பட ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி தான் தோணுது. ஆமா இல்ல, பேசினா பேசிட்டு போகட்டும் அவங்க ரெண்டு பேரும். நானும் தான் என்னுடைய ஒர்க் பிளேஸ்ல நிறைய ஆண்கள் கிட்ட பேசுறேன், சேர்ந்து கேன்டீனுக்கு ஜூஸ் காஃபி சாப்பிட போறேன். இதையும் அப்படிதான் எடுக்கணும் இல்ல? உன்னோட ஹஸ்பண்ட் அவர் ஆபீஸ்ல என்ன செய்வாருன்னு உனக்கு தோணாத அளவுக்கு உன்னுடைய மூளைய சுத்தி வளைச்சு மூழ்கடிக்கிற ஒரு பேஷனை கண்டுபிடி. இல்லைன்னா இப்படிப்பட்ட சிந்தனைகள் வந்துட்டு தான் இருக்கும். அதுவும் சரிதான்க்கா என்று கூறி முடித்தாள் அந்த பெண்.
மேலே உள்ள உரையாடலில் இருக்கும் ஒரு பெண்ணின் மனத்தேடல் மாடலை புரிந்து கொள்ள வேண்டியது ஆண்கள் இனம்தான். உடல் உறவுக்கு இணையாக ஒரு பெண் மன உறவை மதிக்கிறாள், கொண்டாடுகிறாள். ஒரு எக்ஸாம்பிள், இன்ஜினியர்கள் வேலை பார்க்கும் மெக்கானிக்கல் கம்பெனியில் என் அப்பா ஒரு டெக்னீஷியன். ஆனாலும் நாங்கள் சிறுமியாக இருக்கும்போது ஃபேக்டரியில் கொடுக்கும் சிறு சிறு மெக்கானிக்கல் விளக்க கையேடுகளை கொண்டு வந்து தன் வேலை பற்றி விளக்கமாக சொல்லிக் கொண்டிருப்பார் அப்பா. அப்பா அப்படி சொல்வதில் எனக்கு இருபத்தைந்து சதவீதம் தான் புரியும். ஆனால் அப்பா தன் ஃபேக்டரி வேலையை சொல்கிறாரே, நம்மிடமெல்லாம் பகிர்ந்து கொள்கிறாரே என்கிற உணர்வு என்னை ஒரு ராணியாக உணரச் செய்யும். இப்போது என் கணவரும் வேலை பார்க்கிறார். அவர் வேலை பற்றி பேசவே மாட்டார் என்னிடம். நான் கேட்டாலும் ஓரிரு வார்த்தைகளில் பேச்சை முடித்து விடுவார். இப்படி மன உறவை நம்பாத ஆண் இனத்தை எப்படி பெண்களுக்கு பிடிக்கும் சொல்லுங்கள்? இது ஒருவர் சொல்லி நான் கேட்டது. ஆகவே ஆண்களே, உங்கள் மனைவியிடம் காதலியிடம் நிறைய பேசுங்கள். ஏதேனும் வேலையை இருவரும் பகிர்ந்து கொண்டு பேசுங்கள். இருவரும் சேர்ந்து கீரையை ஆய்ந்து கொண்டு காய்கறி வெட்டி கொண்டு பேசுங்கள். சேர்ந்து துணி மடித்துக் கொண்டே பேசுங்கள். துணி காய போட்டுக் கொண்டே பேசுங்கள். வீட்டை சுத்தப்படுத்திக் கொண்டே பேசுங்கள். புத்தகங்கள் அடுக்கிக் கொண்டே பேசுங்கள். கடைக்கு போய் இதை வாங்கலாமா என்று பையை எடுத்துக்கொண்டு நடந்து கொண்டே பேசுங்கள். உடல் உறவுக்கு இணையாக ஆண்கள் மன உறவையும் மதிக்க பழக வேண்டும். மன உறவுக்கு பேச்சு உறவு முக்கியம் என்கிற புரிதல் ஆண்களுக்கு வேண்டும். வேலையை பகிர்ந்து கொண்டே பேசும் பேச்சே பேச்சு உறவை வளர்க்கும். ஆகவே ஒரு வேலையை பகிர்ந்து கொண்டே உங்களுக்கு பிடித்த பெண்ணிடம் பேசுங்கள். அப்படி நன்றாக பேசி மன உறவு கொண்டு அதன் பிறகு துணையை கொஞ்சினால்தான் அது டேக் ஆஃப் ஆகும். எதுவும் பேசாமல் மன உறவு கொள்ளாமல் சும்மா அந்த சமயத்தில் துணையை கொஞ்சோ கொஞ்சு என்று கொஞ்சினால் அது டேக் அப் ஆகாது. அங்கே பெரிய அளவில் காதல் பூ பூக்காது. காதல் பூ பூக்காத ஆண் பெண் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக வறண்டுவிடும். அந்த வறட்சியை இருவராலும் வெளியே சொல்ல முடியாது. என் கணவர் நல்லவர், அன்பானவர், என் மனைவி நல்லவள், அன்பானவள் என்று கணவனும் மனைவியும் காலத்துக்கும் சொல்லிக் கொள்வார்கள். தவறாது உடல் அளவில் கூட சரியாக சேர்ந்து கொள்வார்கள். தாம்பத்தியம் நடக்கும். ஆனாலும் அவர்கள் கணவன் மனைவி வாழ்க்கை மிகுந்த வறண்ட வாழ்க்கையாக இருக்கும். அதை வெளியேயும் சொல்ல முடியாமல் பிறகு சொல்ல தேவையில்லாத அளவுக்கு வறண்டு போய் போரடிக்கும் வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். வெளியே அமேசான் காடு, உள்ளே சகாரா பாலைவன வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அத்தனைக்கும் இந்த வறட்சியான வாழ்க்கைக்கு ஆணின் மன உறவு பற்றிய அறிவின்மைதான் காரணம் என்றால் அது கொஞ்சம் உண்மைதான். எனவே மன உறவு கொள்ளுங்கள்.
ஹலோ ஆண்களே, ஒரு நிமிஷம். இந்த கதையை எழுதினவங்க யாருன்னு தெரியல, ஆனா சைக்காலஜி புக்கில எல்லாம் இது சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு. ஸோ அதனால இதை எழுதினவர் சொன்னதாகவோ அல்லது நான் சொன்னதாகவோ நீங்க எடுத்துக்க வேண்டாம். So arts and science science ரீதியாவே இதை சைக்காலஜிக்கலா சொல்லியிருக்காங்க இந்த கருத்துக்களை. அதுக்காக இந்த கதையை எழுதினவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கலாம்.